அடுத்த செய்தி, அமெரிக்காவில் உதா அப்படிங்கிற ஒரு மாகாணத்தில் ஸ்பானிஷ் போர்க் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. இங்கே வந்து ஒரு இஸ்கானுடைய டெம்பிள் இருக்குது. ட்ரம்ப் ஆட்சி வந்த பிறகு ஏதோ இந்துக்களுக்கெல்லாம் அங்கே பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் மீண்டும் இப்பொழுது ஒரு இந்து கோயில் மீது தாக்குதல், கிட்டத்தட்ட துப்பாக்கி சூடு இருபது ரவுண்டு துப்பாக்கி சுடுபட்டு பல கட்டடங்களில் பல இடங்களில் துப்பாக்கி குண்டு இருக்கக்கூடிய அந்த படத்தையும் கூட அவங்க வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ட்ரம்ப் ஒரு இஸ்கான் டிவோட்டி. அவர் வந்து தன்னுடைய அரசியல் துவக்கத்தில் தன்னுடைய ரயில்வே யார்டு, ரயில்வேங்கிறது ஸ்டேட்ஸில் தனியாருக்கு சொந்தம், ட்ரம்புக்கு ரயில்வே யார்டு இருந்தது. அந்த ரயில்வே யார்டு இடத்தில் முதல் முறையாக இஸ்கான் கோயில் ஸ்டேஷனில் கட்டுவதற்கு இடம் கொடுத்தவர் ட்ரம்ப். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இஸ்கானுடைய தொடர்பில் இருக்கார். துளசி கப்பாடு இன்னைக்கு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய அவங்களுடைய இன்டலெக்சுவல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியினுடைய பொறுப்பில் இருக்க துளசி கப்பாடு.
காஷ் பட்டேல்,
காஷ் பட்டேல் எல் நான் துளசி கப்பாடு சொன்னதுக்கு காரணம்னா அவர்கள் ஒரு மிகச்சிறந்த
எஃப்பிஐ. ம் இல்லை, காஷ் பட்டேல் வந்து பகவத்கீதை கிருஷ்ணா மீது
மிகச்சிறந்த கிருஷ்ண பக்தர். ஆகையினால இது ஏன் தாக்கப்பட்டது என்று கேட்டால், இதுக்கு பின்னால உள்ள சதி, அதாவது ட்ரம்புக்கும் இந்தியாவுக்கும் இப்போ ஒரு ஹோஸ்டைல் ரிலேஷன்ஷிப் வருகிறது. இந்த நேரத்துல இதை தாக்கினால் இன்னும் ஹோஸ்டைல் ரிலேஷன்ஷிப் வரும். என்னைக்குமே இந்த எப்படி யோசிப்பார்கள்னா அப்படிதான் யோசிப்பாங்க. உடனே இந்தியா கண்டம் பண்ணும், இந்தியா கண்டம் பண்ண உடனே. ஆனால் இந்த விஷயத்துல ட்ரம்ப் அரசாங்கம் சும்மா இருக்க போறதில்லை நான் நம்புறேன். அதாவது hostility towards ISKCON temple, towards Hindus Trump அனுமதிக்கலை. அதாவது நீங்க பங்களாதேஷில் நடந்த போதும் அவர் இந்துக்களுக்கு இப்படி நடப்பதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு தான் சொன்னார். ஆபரேஷன் சிந்தூர்னுடைய கதை உள்ள அவர் ஏன் வந்தார் என்பதுக்கான கதைகள் எல்லாம் வேற.
அது நோபல் பரிசுக்கு ஆசைப்பட்டு
நோபல் பிரைஸ் மட்டுமல்ல, அவங்க அமெரிக்காவுடைய ஆயுதங்களும் சேமித்து வைத்த இடம், குறிப்பாக ஈரானுக்கு எதிராக தாக்குதலுக்காக என்ற தகவல் எல்லாம் நமக்கு பின்னால வந்துட்டு இருக்கு. அதனால அதை நாம அது உறுதிப்படுத்தப்பட்டதா உறுதிப்படுத்தப்படாததெல்லாம் வேண்டாம். ஆனா பாகிஸ்தானுக்கு சேதம் வந்தார்கள், அவ்வளவுதான். இப்ப ஈரான் ஹாசாவுக்கு கூட, ஈரான் இஸ்ரேலுக்கும் இஸ்ரேல் ஹாசாவுக்கும் கூட நான் தான் அவர் பேசிட்டு இருக்காரு, பேசிட்டு போட்டோம். ஆனால் அமெரிக்காவில் மீண்டும் தாக்குதல் என்பது ட்ரம்புக்கு விடுக்கப்பட்ட சவால்.
ஏன்னா பயங்கரவாதத்தை எதிர்த்து அவர் பேசிட்டு இருந்தாரு, பாகிஸ்தானை எதிர்த்து பேசிட்டு இருந்தாரு. திடீரென்று பாகிஸ்தானுக்கு நட்பாக மாறியதால் அவர்கள் அட்வான்டேஜ் எடுத்துக் கொள்ளுகிறார்களா? இதுதான் கேள்வி. அப்போ ட்ரம்ப் வந்து திருப்பி அவரும் டீப் ஸ்டேட்டுக்குள்ள உழ ஆரம்பித்து விட்டாரா அப்படின்னு இதுல நிறைய கேள்விகள்
காலிஸ்தானிகள் கூட சேர்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
வாய்ப்பு இருக்கு. ஆகையினால இது வந்து இப்போதைக்கு நமக்கு தகவல் வந்திருக்கு, தகவலை ஆய்வு செய்யலாம்.
தூதரகம் கண்டிச்சிருக்கு.
தூதரகம் கண்டித்திருக்கிறது. ஆனால் இது இஸ்கான் டெம்பிள் அட்டாக் இல்லை, இது இன்டர்நேஷனல் ஃபினாமினால ஒரு பார்ட். இதை ட்ரம்ப் அரசாங்கம் புரிந்து கொள்ளும், இந்திய அரசாங்கமும் புரிந்து கொள்ளும் என்று நான்.